அரசாங்கத்தால் வந்து வரவு செலவு திட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கு வந்து 200 ரூவா கொடுப்பனவு வழங்குவதற்குரியதும், அதே மாதிரி வந்து கம்பெனிகள் வந்து அடிப்படை சம்பளத்தில் 200 ரூவா கொடுக்கணும்னு சொல்லி 400 ரூவா அதிகரிப்புங்கிறது வரவேற்கத்தக்க விஷயம். இது சம்மந்தமாக நேற்று வந்து தொழில் அமைச்சில் தொழில் அமைச்சு செயலாளரோட கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டுச்சு. தொழிற்சங்கங்களுக்கு வந்து அழைப்புதல் கொடுக்கப்பட்டுச்சு. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக நான் அதில் கலந்துக்கிட்டேன். அந்த கூட்டத்தில் பேசப்பட்ட விஷயங்கள் என்னென்னா, இந்த அரசாங்கம் கொடுக்குற கொடுப்பனவு போக கம்பெனிகள் கொடுக்குற 200 ரூவா அடிப்படை சம்பளத்துக்கு அவங்க அந்த கிராட்டிவிட்டி இதில் சில கொஞ்சம் இதெல்லாம் கேட்டிருக்காங்க, கன்செஷன்ஸ் மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அப்போ தொழிற்சங்க ரீதியில் நாங்கள் அதுக்கு வந்து எந்த விதமான ஒத்துழைப்பும் தர முடியாதுன்னு இருக்கோம். என்ன காரணம்னா, தொழில் புரியும் பாதுகாப்பு, அதாவது இபிஎஃப், இடிஎஃப், கிராட்டுவிட்டி இந்த மாதிரி விஷயங்கள்னால எதுலேயுமே வந்து கம்பெனிகள் கை வைக்க முடியாதுங்கிறத தெரிவிச்சிருக்கோம் தொழிற்சங்க அடிப்படையில். அதே மாதிரி இந்த அரசாங்கம் கொடுக்குற அந்த 200 ரூவா வந்து அதில் வந்து முதல்ல வந்து கேஷுவல் ஒர்க்கர்ஸும் அதில் உள்ளடக்கணும். அதாவது பென்ஷன் போனவங்க இல்லை கான்ட்ராக்ட் பேசிஸில் வர கேஷுவல் ஒர்க்கர்ஸும் அந்த இதில் வந்து அவங்கள உள்ளடக்கணும்னு நாங்கள் கேட்டிருக்கோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, பேர் இருக்கிற தொழிலாளிகளுக்கு பெர்மனன்ட் ஒர்க்கர்ஸ்க்கு மட்டும்தான் அந்த சம்பளம் வழங்கப்படும். இப்போ அதையும் வந்து உள்ளடக்கணும்னு கேட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் களுத்துறை காலியில் இருக்க பாம் தோட்டத்தில் வேலை செய்கிற தொழிலாளர்களையும் இதை உள்ளடக்கணும்னு சொல்ல கோரிக்கையை வச்சுருக்கோம். அதே மாதிரி என்றைக்கு பட்ஜெட்டில் இப்படி அறிவித்தாங்களோ அதுக்கு பிறகு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பெனிகள் வந்து அவங்க வந்து இந்த நிறுவங்கிற நேரத்தில் ஒரு நாளைக்கு வந்து 3, 2 இல்லைன்னா 3 நிறுவை இருக்கும். அதில் வந்து 1 கிலோ, 1.5 கிலோ, 2 கிலோ வரைக்கும் அவங்க வந்து கழிப்பாங்க. ஆனால் இப்போ கடந்த இந்த 3-4 நாளாக 3 கிலோ 4 கிலோன்னு கழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நீங்கள் கணக்கு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 9லேருந்து 12 கிலோ போகுது. பச்சை கொழுந்து 200 ரூவா மார்க்கெட்டில் போச்சுன்னா கிட்டத்தட்ட 1800 ரூவாலேருந்து 2400 ரூவா தொழிலாளர்கிட்டருந்து அவங்க எடுத்து கணக்கில் வராமல் எடுத்து திரும்ப கம்பெனி 200 ரூவா கொடுக்குறாங்க. ஸோ கம்பெனியோட இந்த மாதிரி விளையாட்டுகளுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாதுங்கிறது வந்து தெளிவாக வந்து நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். ஏன்னா இதே மாதிரி 1350 ரூபா சம்பளம் கொடுக்கும்போது கம்பெனிகள் இந்த மாதிரி இது முயற்சிகள் மேற்கொண்டாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்கள வந்து ஆதாரத்தோடு அவங்கள பிடிச்சி ஹட்டன் தொழில் திணைக்களத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி கடுமையாக வந்து அவங்க வந்து கம்பெனிக்கு எச்சரித்தாங்க. இந்த மாதிரி தொழிலாளர்கள்ட்ட எடுக்கிற கொழுந்துக்கு வந்து கணக்கில் வராத மாதிரி நீங்கள் வந்து பண்ணுற வேலைகளை வந்து நிறுத்திக்கணுங்கிறது. ஸோ அதனால் அரசாங்கத்தோட இந்த முயற்சி வரவேற்கத்தக்கது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நான் அதில் நிறைய விமர்சனங்கள் நிறைய பேர் பார்க்குறேன், எப்படி அரசாங்க பணத்தை வந்து தொழிலாளர் கொடுக்கலாம் போகலாம் வரலான்னு சொல்லி. பட் அதெல்லாம் வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஏற்றுக்காது. என்ன காரணம்னா வந்து அரசாங்கத்தோட முயற்சி வந்து ஒரு அரசாங்கத்தோட கொள்கை ரீதியில் நாங்கள் வேறு வேறு கட்சிகள் இருந்தாலும் அரசாங்கம் எடுக்கிற நல்ல முயற்சிகளும் நல்ல வேலை திட்டங்களும் கண்டிப்பாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் என்றுமே சப்போர்ட் பண்ணும். அதில் தான் தோட்ட தொழிலாளர்களுக்கு 400 ரூவா கொடுக்குற வேலை திட்டம் கண்டிப்பாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அதுக்கு முழுமையான ஆதரவு வழங்கும்.
10 ரூபாய் முடிந்தால் இந்த அரசாங்கம் உயர்த்தி காட்டட்டும். ஆனாலும் இப்போ நீங்க இந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பா நீங்க அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, ஒரு நல்ல திட்டம்னு.
அதை நீங்கள்
ஆனாலும் பாராளுமன்றத்துல ஜீவன் தொண்டமான் அவர்கள் கருத்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
அதான் சொல்கிறேன்ல, இது ஒரு ஜனநாயக கட்சி, எல்லாத்துக்கும் கருத்துக்கள் சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. கட்சி தலைவருங்கிற முறையில் இது என்னோட கருத்து, கட்சி பொதுச் செயலாளருங்கிற முறையில் அது அவரோட கருத்தாக இருக்கலாம்.
அப்ப அவருடைய அப்ப நீங்க ஆதரவு, அவர் எதிர்ப்பு, அப்படியா?
அதனால் அவரோட கருத்தை நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும் விளக்கம். அது நான் விளக்கம் சொல்ல முடியாது, இல்லை என்னோட கருத்துக்கு இன்னொருத்தர் விளக்கம் சொல்ல முடியாது. நான் எஸ்ஜேபி எதிராக இருந்த எஸ்ஜேபி கட்சிக்கே நான் விளக்கம் சொல்கிறது இல்லை. அப்படிங்கிறப்ப என்னோட கட்சியில் இருக்கவங்க அது அவங்களோட ஃப்ரீடம், அவங்க சொல்லலாம். அவங்களோட கருத்தை நீங்கள் அவர்கிட்ட கேட்டுக்கங்க.
இப்ப தலைவர் ஒரு நிலையில, பொதுச் செயலாளர் ஒரு நிலையில.
நான் இந்த நிலையில் இருக்கிறேன், அவரோட நிலை என்னன்னு அவர்கிட்ட நீங்கள் கேட்டால் தான் அவர் எந்த ஆங்கிளில் சொல்கிறாருன்னு புரியும். அப்படிங்கிறப்ப அதுக்கு நான் விளக்கம் கொடுக்க போனால் அர்த்தங்கள் மாறும். அவர் வேறு அர்த்தங்களில் கொடுத்துருப்பார், நான் வேறு அர்த்தங்களில் கொடுத்துருப்பேன். பொதுவாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவரும் 400 ரூபா கிடைக்கிறது வந்து வேணான்னு சொல்ல மாட்டார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வந்து நாங்கள் வந்து வெளிப்படுத்துகிற கருத்துக்கள் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக இருந்திருந்தாலும் முழு கட்சியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 1 ரூபாலேருந்து 1350 ரூபா வரைக்கும் சம்பளம் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம் தொழிலாளர்களுக்காண்டி. அன்னைக்கு வந்து சிடபிள்யூசியில் இருக்கிறவங்களுக்கு வாங்கியிருக்கோம். இப்போ இருக்க அரசாங்கத்தில் இருக்கவங்க தொழிற்சங்கத்தில் இருந்தாங்க, அவங்களுக்கும் சேர்த்து வாங்கி கொடுத்துருக்கோம். அப்படின்னு இருக்கும் ஒரு தொழிற்சங்கவாதியாக ஒரு தொழிற்சங்க கட்சியாக வந்து இன்னொருத்தவங்க வாங்கி கொடுக்குறது வந்து கண்டிப்பாக அது எதிர்ப்பு யாருமே தெரிவிக்க மாட்டோம். அது எதிர்ப்பும் கிடையாது. மேபி அவர் சொல்ல வந்த விஷயங்கள் வந்து நீங்கள் அவர்கிட்ட கேட்டிங்கன்னா இன்னும் தெளிவாக அதுக்கான விளக்கங்கள் கிடைக்கும். இல்லை, கடந்த காலத்தில் வந்து 750 ரூபாலேருந்து 1000 ரூபா கொடுத்தோம், 1000 ரூபாலேருந்து 1350 ரூபா கொடுத்தோம். ஸோ இப்போ நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் 1000 ரூபாலேருந்து 1350 ரூபாங்கிறது கிட்டத்தட்ட 35% இன்க்ரீஸு. இப்போ நீங்கள் 1350 ரூபாலேருந்து நீங்கள் வந்து 35%ஓ 40%ஓ இல்லை வந்து அடுத்தடுத்து இந்த காலத்துக்கு ஏற்ற வரவு செலவு இந்த நாட்டோட பொருளாதாரத்துக்கு தகுந்தாப்புல தான் அது இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. தவிர வந்து சும்மா நம்ம பிடிச்சப்போ 1 ரூபாலேருந்து முதல்ல சம்பளம் பேசும்போது 1 ரூபா சம்பளம் கிடச்சிச்சு. 1 ரூபாலேருந்து 1350 வரலையே, 1 ரூபாலேருந்து 10 ரூபா போயிருக்கும், 10 ரூபாலேருந்து 50 ரூபா போயிருக்கும், 50 ரூபாலேருந்து 150 ரூபா போயிருக்கும், 300 ரூபா போயிருக்கும், 600 ரூபா போயிருக்கும், அப்படி தானே. ஸோ ஒவ்வொரு காலத்தை ஏற்ற வரவு செலவுக்கு தகுந்தாப்புல தான் வந்து சம்பளம் அதிகரிப்புங்கிறது இருக்குது. போன பயணம் 1750 வாங்கி கொடுத்தோன்னு ஃபுல் முயற்சி பண்ணோம். பட் வேஜஸ் போர்டில் வந்து இப்போ அரசாங்கத்தில் இருக்க யூனியன் வந்து ஒத்துழைக்கலை, அவங்க அதை ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க, 2000க்கு கம்மியாக முடியாதுன்ட்டாங்க. ஸோ இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணி போனோம். எந்த காலத்தில் 2000 வர்றது, அது வரைக்கும் நம்ம வாழ்வாதாரத்து மக்களுக்கு பாதிப்பில் விடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தான் வாங்கி கொடுத்தோம். இப்போ அவங்க செய்யும்போது எங்களுக்கு அதோட கஷ்டம் என்னென்னு தெரியும். ஸோ இந்த நேரத்தில் நம்ம போயிட்டு அவங்க காலை பிடிச்சி இழுக்கக்கூடாது, அவங்களுக்கு ஊக்குவிக்கணுங்கிறது தான் ஒரு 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 நியாயமான ஒரு தொழிற்சங்கையோட கடமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.